தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக திகழ்ந்து வருபவர் தான் நடிகை sneha. புன்னகை அரசி என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் அற்புத நடிகை. இவர் தமிழில் பிரபல நடிகர்களோடு இணைந்து நடித்து தனது நடிப்பு திறனை அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். சமூக வலைத்தளங்களிலும் படு பிஸியாக இருக்கக்கூடிய sneha அவ்வப்போது தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் வெளியிட்டு வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். நடிகை sneha நடிகர் பிரசாந்த் நடித்த விரும்புகிறேன் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். முதல் படத்திலேயே இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதனையடுத்து ஆனந்தம் என்ற படத்தில் நடித்த இவர் பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் என்ற பாடல் மூலம் பலரது மனதிலும் இடம் பிடித்து விட்டார். இதனையடுத்து இவருக்கு பட வாய்ப்புகள் வந்து பல சேர்ந்தன. இவர் பிரசன்னாவுடன் நடிக்கும்போது இருவர் இடையும் காதல் ஏற்பட்டது. இதனையடுத்து பெற்றோர்கள் சம்மதத்தோடு இருவரும் திருமணம் செய்து கொண்டு தற்போது வரை மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். திருமணத்திற்கு பிறகு ஆசைக்கு ஒரு மகள், ஆஸ்திக்கு ஒரு மகன் என்று இரண்டு குழந்தைகளை பெற்று இவர்கள் தொடர்ந்து திரைப்படங்களிலும் நடித்து வருகிறார்கள். இந்நிலையில் நடிகர் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே இவர் தயாரிப்பாளரான நாக்ரவி என்பவரோடு நிச்சயதார்த்தமும் நடைபெற்றிருந்தது. இதனையடுத்து இருவரும் வைர மோதிரங்களையும் மாற்றிக்கொண்டார்கள். எனினும் இவர்கள் திருமணம் நடக்கவில்லை. திருமணம் நடக்காததற்கு காரணம் என்ன இதுவரை புரியாத புதிராக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சூழ்நிலையில் நடிகை sneha ஏன் அந்த தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற பரபரப்பான தகவலை பிரபல நடிகர் மற்றும் திரை விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் தற்போது கூறியிருக்கிறார். இந்த நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்த இரண்டு மாதங்களில் இருவருக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு தயாரிப்பாளர் நாக்ரவியை திருமணம் செய்து கொள்ளாமல் விலகிவிட்டாராம் sneha. தங்களுக்குள் கருத்து வேற்றுமை ஏற்பட்டதை அடுத்து நீ எனக்கு வேண்டாம் என்ற sneha எடுத்த திடீர் முடிவு காரணமாக தான் தயாரிப்பாளரோடு நடக்க இருந்த திருமணமும் தடைபட்டு போனது. இதனை அடுத்துதான் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருவதோடு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா என்று பலரையுமே ஆச்சரியப்பட வைத்துள்ளது. இன்று வரை sneha மற்றும் பிரசன்னா தம்பதிகள் சிறப்பான முறையில் தங்களது வாழ்க்கையை நகர்த்தி வருகிறார்கள். மேலும் திரையுலகில் மிகச்சிறந்த தம்பதிகளாக இவர் திகழ்ந்து வருவதை ரசிகர்களும் சுட்டிக்காட்டி வருகிறார்கள். இந்த தம்பதியினரை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.